இப்போ வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் வச்சு Veg குழம்பு குழம்பு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் இது வந்து ருசி பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் குழம்பு மாதிரியே இருக்கும், மட்டன் குழம்பு மாதிரியே. அதுக்கு மசாலா பொருள் இதில் காலிஃப்ளவரில் மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யணும். அது இப்போ இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதில் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு காலிஃப்ளவர் பூ வந்து நம்ம வந்து நல்லா கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே அதை ஊற வச்சிடலாம். அப்போ தான் அதில் ஏதாவது புழு பூச்சி இருந்துச்சுன்னா இதெல்லாம் வெளியில் வந்து நம்ம ரெண்டு மூணு வாட்டி தண்ணி மாற்றி மாற்றி அலசி எடுத்துட்டோம்னா பூ நம்மளுக்கு நல்லா சுத்தமாயிரும். இல்லைன்னா உள்ளே அதில் ஒரு மாதிரி பூச்சி இதெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் வந்து Veg குழம்பு, நான்வெஜ் குழம்பு ரெசிபிஸ் எல்லாமே இருக்குது. அதோட லிங்க்கில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து எப்படி செய்கிறதுன்னு விருப்பப்பட்டால் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா ம மசாலா சேர்த்து ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைச்ச கறி மிளகாத்தூள் தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா ஒரு கப் அளவுக்கு இது ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வரும். இதையும் சேர்த்து நல்லா இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பிரட்டி வச்சிடலாம். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும், எந்த டேஸ்ட்டும் இல்லாமல். நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து இது பண்ணுறப்ப வந்து அது நல்லா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இதாகி நல்லாயிருக்கும். இப்போ இது நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு குக்கர் வச்சு நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பாத்திரத்துலேயே வைக்கல, இல்லைன்னா குக்கரில் வச்சோம்னா நம்ம இதெல்லாம் தாளிச்சுட்டு விசில் விட்டோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம கட் பண்ணி இதெல்லாம் நம்ம நல்லா தாளிச்சிக்கலாம். முதல்ல வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மசாலாவிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். நம்ம சேனலில் வந்து மிளகாத்தூள் ரெசிபீஸ்லாம் எப்படி செய்கிறது, நம்ம வீட்லேயே செய்கிறதுன்னு போட்டிருக்கு. நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எப்படி செய்யணும்னு பார்க்க பார்த்துக்குங்க. அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி வந்து பக்குவமாக செய்கிறப்ப வந்து குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். மட்டன் குழம்போடு அவ்வளோ ஒரு பிரமாதமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மசாலா நல்லா கொதித்து வர்றதுக்கு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அது அதை அரைச்சி சேர்க்குறப்ப வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு அதே சமயம் நல்லாயிருக்கும். ஒரு மூடி நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் குழம்பு நல்லா கிரேவி திக்னஸ் கிடைக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் முந்திரி பருப்பு சேர்க்குறப்ப. முந்திரி பருப்பு இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. வேகணுங்கிறதுல ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறனால வந்து விசில் விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட் சேருங்க. இப்போ நான் வந்து குக்கரில் வந்து இந்த மசாலா நல்லா கொதித்து வந்தால் போதும். நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி அளவாக பார்த்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் குழம்பு திக்காகும். அதனால் நம்ம தண்ணி பார்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் நல்லா கொதித்து வந்ததுனால வந்து சும்மா நம்ம இப்படியே வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டோம்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் நேரடியாக பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொதித்து வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி சூப்பராக நம்ம கடையில் வாங்குறத விடவே நல்லா வீட்டில் சூப்பர் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நம்ம வந்து சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.